ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை ஏற்பட்ட நில அதிர்வில் குறைந்தது இருபது பேர் உயிரிழந்துள்ளதோடு முன்னூற்று இருபது பேர் காயமடைந்துள்ளனர். நில அதிர்வு ஏற்பட்ட போது மக்கள் உறங்கிக் கொண்டிருந்ததால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் வடக்கே அமைந்த மலைப்பாங்கான மாகாணமான சமங்கன் பகுதியில் இந்த நில அதிர்வு மையம் கொண்டிருந்தது. சுமார் ஐந்து தசம் இரண்டு மூன்று லட்சம் மக்கள் வசிக்கும் மசார் ஐ ஷெரீப் நகரின் அருகே இது மையம் கொண்டிருந்தது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் மூன்றாக பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலையில் மக்கள் உறங்கிக் கொண்டிருந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் நில அதிர்வு ஏற்பட்டதால் மக்கள் உடனடியாக தப்பிச் செல்ல முடியாத நிலை காணப்பட்டது. இதனால் வீடுகள் மற்றும் கட்டடங்கள் பலமாக குலுங்கின. ஆப்கானிஸ்தான் நாட்டின் தலிபான் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் பால்க் மற்றும் சமங்கன் மாகாணங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் பலர் பலியாகியிருக்கக்கூடும் என அஞ்சுவதாகவும் தெரிவித்துள்ளது. அமெரிக்க புவியியல் அமைப்பு இந்த நில அதிர்வை தொடர்ந்து சிவப்பு நிற எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த நில அதிர்வு குறித்த தகவல் அறிந்தவுடன் இராணுவத்தின் மீட்பு மற்றும் அவசரகால உதவிக்குழுக்கள் உடனடியாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விரைந்து சென்று மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர்.